மூடி உங்கால் அண்ணன் சூழ்ந்திருக்கும் தமிழ்நடுவே என்னை இட்டு வர சொன்ன விதம் என்னதென்று அருகிலேனே.
தூய்ந்திருக்கும் சபை நடுவே
மைத்துனா, எதற்காக உங்கள் அண்ணன் அழைத்து வர சொன்னார்?
மைத்துனா சொன்னார்.
நான் ஆண்கள் சொந்த சபைக்கு வரக்கூடாது,
ஆ
ஆ
மூன்று நாள் மாதப்பிடாக இருக்கின்றேன் என்றேன்.
ஆமா.
பார்த்தார், மறுபடியும் சென்று சொன்னார், பட்டுகிரிக்கு பாஞ்சாலி மாதப்பிடாக இருக்கிறார்.
ஆ
ஆ ஆ
அண்ணா துரியோதனா, எப்படி நான் கை தொட்டிருக்கிறது அப்படி என்றார்.
ஆ
ஆமா.
தம்பி, நீ கை தொட்டு இருக்காதே, அதுவே நமக்கு தோஷமாகிவிடும்.
ஆ ஆமா.
அதனால அரண்மனையிலே காய்மாட்டி என்று சொல்லும்படியான பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட பொன் சுருட்டி கொண்டிருக்கிறது.
ஆ ஆ அலங்கரிக்கப்பட்ட ஆமா.
அவ கூந்தலிலே பற்றி இழுத்து வந்து இருக்கிறார் தம்பி என்றார்.
ஆ அப்படின்னார்.
மறுபடியும் ஓடி வந்தார்.
ஆ
எங்க பெரிய மாமியார் காந்தாரி புரிஞ்சுட்டார்.
காந்தாரி காந்தாரி ஆ
அத்தை மாமி, என் முகத்தை பாரோ, உன் மகன் செய்யும் அநியாயத்தை காமானை போல வெண்ணை கரம் பிடித்து இழுக்கவாரா, இந்த பூமியில் இவரை போல ஒரு பொல்லாத பாவியுண்டோ, தாமதம் ஒன்று சொல்லி தடுத்துமே நிறுத்துமாமி.
முகத்தை பாரோ, அநியாயத்தை போல என்னை இழுக்கவாரான், இவரை போல பாவி உண்டோ, ஆ
அத்தை, உங்கள் மகன் செய்யக்கூடிய அநியாயத்தை பாருங்க அத்தை.
ஆ பாருங்க
ஒரு அண்ணன் மனைவி என்னும் பாராமல் அவதூறான வார்த்தை பேசி என்னை தொட்டி இருக்க வருகிறார்.
பேசி ஆ
நூறு பிள்ளைங்களை பெற்ற நீங்க மக்களை பெத்த மவராசி, நீ உங்க நீங்க பெத்த புள்ள
ஆமா.
ஆ
வேணாண்டா அண்ணிடா விட்டு விடா நீங்க சொல்லுங்க அப்படின்னு.
ஆ
ஆ
பாஞ்சாலி, உனக்கு ஐந்து பேரு தான் நான் புருஷன், என் என் மகன் துச்சாரன் உனக்கு ஆவாத நாடி அஞ்சோடு சேர்த்து ஆறு புருஷனா இருக்கட்டுமே அப்படின்னாங்க அந்த அம்மா.
ஆ ஆமா. ஆ ஆ அடடா.
தெரிவித்த உடனே பார்த்தா, தம்பி துச்சோதனா, இனி தாமதம் வேண்டாம்.
ஆ ஆ வேண்டாம்.
பட்டிதிரிக்கு பாஞ்சாலி கொண்டு வந்து நிறுத்தி ஜெயகுந்து மேலே அருகாமையிலே அனைத்து நாட்டு அரசர்களும் குருபீடங்களும் அவரவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
ஆமா, மானம் போகட்டும் அப்படி என்றார்.
ஆ ஆ ஆ ஆ
ஓடி வருகிறார், என்னை இழுத்து செல்கிறார். அப்போது பார்த்தேன், ஐயா, துண்ணியே சபையுள் உள்ள தொழும்பெரியோரே போற்றி,
பார்த்தீர். ஆ
தொழும் பெரியோரே போற்றி,
இவர்கள் என்னையும் தோற்ற பின்பு எழிலை இவர் தோற்றிட்டாராம், இல்லை என் மன்னர்கள் தோற்ற பின்பு மற்றென்னை வைத்து தோற்றிட்டாராம், இந்த நன்னீரை நடுகண்டோர்கள் நாயமா பேசுவீரே.
எழிலைவர் தோற்றிட்டாரா தோற்றிட்டாரா?
ஐயா, ஒருவராக எழுந்திருந்த நியாயத்தை சொல்லுங்கள் ஐயா.
ஆ ஐயா
தன்னை தோற்ற பின்பு என்னை வைத்து சூதாட்டத்திலே தோற்றார்களா, இல்லை என்னை தோற்ற பின்பு தன்னை வைத்து தோற்றார்களா?
தோற்றாரா தோற்றாரா?
சூதாடும் போது எனக்கு தெரியுமா?
தெரியாது.
ஒரு பெண் என்றும் பாராமல் இப்படி அபிமானம் படுத்துகிறார்.
ஆ
ஒருவரும் வாவார்த்தை பேசாமல் எல்லாம் மண்ணை பார்க்கின்றார்கள்,
ஆ
ஆமா.
என்னை ஒருவரும் பார்க்கவில்லை.
பார்க்கல.
அப்பொழுது துரியோதனாதிகளிலே நூறு பேர்ல ஒருத்தர் பிறந்திருந்தார்.
ஆ விகர்ணன்.
யாரு? விகர்ணன். அவர்தான் சொன்னார், தன்னங்கற்புடையால் கதறி என்று போது அவர் வன்னியில் உதித்தார் என்று வழுவாமல் அறிந்திருந்தோம்.
ஆ என்று அழுத போது அறிந்திருந்தோம்.
என் அண்ணன் தான் முகத்து கஞ்சி அந்நிதம் சொல்ல போமோ, எள்ளுக்காய் பிளந்ததை போல் எடுத்துமே உரைக்கிறீர்.
அன்னிதான் சொல்ல போமோ? ஆ.
அவர் சொல்கின்றார், பாவியாகிய சண்டாளன் துரியோதனன் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை.
ஆ
அண்ணா பாஞ்சாலி தொட வேண்டாம், விட்டுவிடு.
ஆமா. ஆ ஆ ஆ
அதுதான் சொன்னாங்க. மண்ணின் மேல் ஒரு தீ பிறந்தால் அரக்கர் குலம் ஆளவென்று.
பிறந்தால் ஆளவென்று.
ஆனா வன்னியாகிய ஏகத்திலே பிறந்தவர் அந்த பாஞ்சாலி.
ஆ ஆமா.
அவரால் எல்லாத்துக்கும் அழி வரப்போகிறது, நீங்கள் விடு விடு என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ
அதாவது ராவணனுக்கு மாமா அம்மா தம்பி ஆகிய விபீஷணாழ்வார் சொன்ன மாதிரி இவன் கொஞ்சம் கூட ஏற்கல துரியோதனன்.
சொன்ன மாதிரி அவன் சீக்கிரம் ஐயரான்.
அப்பதான் சகுனி எழுந்து சொன்னார், நூற்றை கெடுத்தது குருணி, நீ வந்து நூறு பேர்த்துல தப்பி பிறந்து விட்டாயடா, போய் அமர அமர வைத்து விட்டார்.
ஆ குருணி, ஆ ஆமா.
அப்பொழுது பார்த்தார், என்ன செய்தார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
தம்பி துச்சோதனா, அவ சீலையை உருவ வேணும், அபிமானம் படுத்த வேணும், அவ அபிமானமா நிக்கட்டும், சீலையை உருவானார்.
ஆ அப்படின்னார்.
என்ன செய்தார் தெரியுமா?
ஆ
நான் அறையில் இருந்த என்னை அவன் நம்மளத்தில் தான் என் துகிலை உரி நான் பாடு பாவி தொழுதேன் பகவான் அடி கோரி அந்த சிவமே என்னை காத்தருள் தேவி துரியோதனாதிகள் தேவி கண்ணை கொன்பது கலையண்ணன் என்று சம்பவம் செய்தாரே கண்ணன். எப்பா தம்பி துச்சோதனா, அவ சீலைய உருவிடான்னார்.
ஆ ஆ அப்படின்னாரு.
சொன்ன உடனே பார்த்தார் துச்சோதனன்.
ஆ
ஓடி வந்து என்னுடைய புடையை உருவுறார், அஸ்திர அபிமானம் படுத்துகிறார்.
உருவுறார். ஆ ஆ பேசல.
யாராரே கத்தனன் கதறன, ஒருவரும் ஆவார்த்தை பேசவில்லை. அப்ப யார் நினைக்கிறேன்?
யார? ஆ கோவிந்தா, கோபாலா, நாராயணா,
அண்ணா ஏ கோவிந்தா, ஏ கோபாலா, ஏ நாராயணா, கட்டை புயல் பிரித்து கண்ணெல்லா பெற்றெடுத்தோர் என்னை பற்றி துயில் ஊறிய என் பாண்டவரும் பார்த்திருக்க பட்டதான் ஜனதகிரி கோவிந்தானி என்று அற்றைக்கு என் மானம் யார் வேந்தர் காப்பாரோ?
கண்ணில்லா பெற்றெடுத்தோன், பாண்டவர்கள் பார்த்து நிற்க, கோவிந்தாடி என்று
அப்பொழுது பார்த்தேன், நான் மாதவ கோவிந்தா என்று என் மனதில் தானம் செய்தேன்.
ஆ
அப்ப மாதவ கோவிந்தா என்று என் மனதில் தியானம் செய்தேன். மாதா கோயில் கொடுத்து மானாபிமானம் மாதா கோயில் கொடுத்து மானாபிமானம் இருகரத்தையும் கூப்பிய போது அண்ணாவாகிய நாராயணன் மறைமுகமாக இருந்த எனக்கு மாலா துயில் கொடுத்தார்.
ஆ ஆமா.
சண்டாள துச்சோதனன் கை சோர்ந்து மெய் சோர்ந்து கீழே மலை போல் சாய்ந்தார்.
ஆ சாய்ந்தார்.
அப்பொழுது பார்த்தேன், அதே பாவி சண்டாளா, எப்பொழுது இந்த மண்ணுக்கோசரம் ஆசைப்பட்டு இந்த பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தி இப்படியெல்லாம் அபிமானம் படுத்தி விட்டீர்கள்.
பார்த்தீங்க. ஆ ஆ ஆ ஆமா.
குழுவில் இருத்தி என்னன் கூந்தலும் துயிலும் தீண்டி என்னை மெலியவே செய்தவனை நாளை வேருடன் போர்க்களத்தில் அவன் தலைதனை குவித்து வெட்டி தனிமுரசு உரைத்திடாமல் திலகவே விரித்த குழல் இனி எழுத்து முடியனென்றே.
கூந்தலும் துயிலும் தீண்டி வேருடன் போர்க்களத்தில் தனிமுறை சுவரைத்திடாமல்
அறம் என்றால் என்ன?
தர்மம்.
தர்மம் சூழ்ந்த சபை இந்த சபை.
ஆமா.
அரசவையில் என ஏற்றி அஞ்சாமல் துயில் தீண்டி என் அழகும் தீண்ட விரசைகளால் இனம் படைத்த வேந்தாரிலோ தகாதெனவே விளம்பாதோரை போர்ச்சாமாரில் முடிதூணித்து புனலாறு வெண்குருதி பொய்யரத்தம் முரசாரையும் பொழுதெல்லாம் விரித்த குழல் இனி எழுத்து முடிய நின்றே.
அழகந்தீண்ட விளம்பாதோரை பொழிய ரத்தம் ஆ
ஆவி சண்டாளா, நடக்கக்கூடிய பாரத யுத்தத்திலே என் இளைய மன்னவர் ஏமாற்றியிருக்கின்றாரே, அவர் இருப்பை கதையினால் உன் வலது துணையை முறித்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ யா
ஏன் என்ன ஏன் வலது துணை சொன்ன? அப்பொழுது என்னை அழைச்சிட்டு வரும்போது வலது துணைமையில் அமரச் செய்யல தம்பி அப்படின்னார் அந்த துரியோதனன்.
அப்படின்னார். ஆ
அந்த வலது துணையை முறித்து கைகூச்சி எலும்ப சீப்பாகவும் உதரத்தை வாரி தைலமாகவும் உன் சிறுக்குழலை உருவி நான் புஷ்பமாக சூடாத விட்டால் என் பேர் பத்தினி பாஞ்சாலி அல்ல அப்படி என்று சபதம் தெரிவித்தோம்.
ஆ சீப்பாகவும் தைலமாகவும் சூடாத விட்டால் பாஞ்சாலி அல்ல ஆ ஆ ஆ
அவாள் அவாள் ஒரு சபதம். ஆனா பாவியாகிய சண்டாள துரியோதனன், கேளுங்கள் பாண்டவர்களே, பாஞ்சாலி பனிரெண்டு வருஷம் வனவாசம் ஓராண்டு அச்சாதவாசம் துளைத்து வந்தால் ஜெகம் பெரிது உங்களுக்கு நாடு இல்லையே, உங்களுக்கு நாடு கிடையாது அப்படி என்று கட்டளை.
ஆ பாண்டவர்களை வன ஆ நாடு ஆமா. ஆ ஆ ஆ துளைக்க வேண்டும்.
கட்டளையின் பிரகாரம் பனிரெண்டு வருஷமாக பனிரெண்டு வருஷம் துளைக்க வேண்டும், ஓராண்டு அச்சாதவாசம் கழிக்க வேண்டும் என்று அண்ணாவாகிய நாராயணனே மனதில் தியானம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆமா. கண்டிப்பா.
அதனால மன்னர்களாக இவர் ராஜாக்களும் அழைத்திருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ சொல்லி வருகிறேன் அம்மா.
ஓடோடி சென்று பாஞ்சாலி வந்திருப்பதாக தெரிவித்து வாருங்கள்.
போனாடி ஐயா, பாஞ்சாலி அம்மா வந்திருக்காங்க.
மந்திரி, மனைவியாகிய பாஞ்சாலி வந்திருக்கிறாளா?
ஆ அது எப்படி இப்படி இன்னைக்கு வந்திருக்கோ அதே மாதிரி தான் அலங்காரத்திலையும் பாரு, கூந்தல் களைச்சு போயே வந்துருக்காங்க.
சீக்கிரம் வர சொல்லு.
சுவாமி,
பாஞ்சாலி
என் பொறுமை இந்த பூவை பாஞ்சாலி மாது சுவாமி பொன்னாடி உங்கள் பொன்னான மலடிக்கு இந்த பூவைகள் வந்தானமே, இந்த பூவைகள் வந்தானமே. சுவாமி, தங்களுடைய பாதத்தில் ஐவராஜாக்களுக்கும் தேவியாகி அம்மன் திரௌபதா தேவி கோடான கொடி வந்தம்.
பாஞ்சாலி ஆ ஆ மங்களம் உண்டாகட்டு எழுந்துரு. மனைவியாகிய பத்தினி பாஞ்சாலியும் நாங்கள் எல்லாம் வந்து பனிரெண்டு வனம் கேட்பதற்காக வனவாச.
பாஞ்சாலியும் ஆ.